12 மாதங்களில் பிறந்தவங்களின் குணம் இப்படித்தான் இருக்கும். ஜனவரி மாதத்தில் பிறந்தவங்களோட பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவங்க திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடி செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உடையவங்க. புதிய செயல்பாடுகள் புதியனவற்றை ஆராய்ந்து செயல்படுத்துவதில் அதிக ஈடுபாடு உடையவங்க. மனதில் இருக்கும் எண்ணங்களை எவ்வளவு எளிதில் வெளிப்படுத்தாதவங்க. எந்த ஒரு செயலையும் வேகமாக செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் கொண்டவங்க. மற்றவங்க கிட்ட வேலை வாங்கும் திறமை உடையவங்க. எதையுமே தனது விருப்பத்தின் அடிப்படையிலேயே செய்யும் மனப்பக்குவம் உடையவங்க. சுதந்திர மனப்பான்மையை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவங்க. பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவங்க உணர்வுகளுக்கும் உணர்ச்சிக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னிடம் அன்பாக நடந்து கொள்பவர்கிட்ட எதையுமே விட்டு கொடுத்து செல்லக்கூடியவங்க. அடிக்கடி மாறும் நிலை உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. எப்போதுமே எதுலேயுமே பொறுமையோட செயல்பட வேண்டும் அப்படின்னு எண்ணக்கூடியவங்க அப்படின்னு இவங்க சொல்லலாம். பொழுதுபோக்கு விஷயத்தில் இவங்க கொஞ்சம் அதிக ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. அன்பு காதலும் ஒரு முக்கிய பங்கை வகிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மார்ச் மாதத்தில் பிறந்தவங்களுடைய பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. பொருள் ஈட்டுவதில் வல்லமை உடையவங்க. இவங்களோட வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கும். எந்த துறையை சார்ந்து இருந்தாலும் அதில் உயர்ந்த இடத்தை அடையக்கூடியவங்க. கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவங்க. அனைவரிடத்திலும் பழகக்கூடியவங்க. மற்றவங்களோட பேச்சுக்கு மயங்கி ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடியவங்க. ஏப்ரல் மாதத்தில் பிறந்தவங்களுடைய பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க எதையுமே புதிய கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடியவங்க. புத்திசாலியான செயல்பாடுகளை உடையவங்க. தனக்கு பிடித்தவற்றை மட்டும் செய்யும் இயல்பு உடையவங்க. மற்றவங்களை அடக்கி ஆளும் குணம் கொண்டவங்க. நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க. சூழ்நிலையை தனக்கானதாக மாற்றிக்கொள்வதில் வல்லவங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறதுல வழிகாட்டுதலும் முதன்மையாக திகழக்கூடியவங்க. புதிய தொழில்நுட்பம் சார்ந்த துறைகளில் அதிக ஈடுபாடு உடையவங்க. மே மாதத்தில் பிறந்தவங்களோட பலன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதும் மகிழ்ச்சியான மனநிலையோடு இருக்கக்கூடியவங்க. எந்த துறையை சார்ந்து இருந்தாலும் அதில் புகழும் செல்வாக்கும் உடையவதாக இருப்பாங்க. கலகலப்பாக இருக்கும் இவங்க நிறைய நண்பர்களை கொண்டு இருப்பாங்க. தனக்கென தனியாக கோட்பாடுகளோடு இருக்கக்கூடியவங்க. பொதுநலம் சார்ந்த பணிகளில் ஆர்வமுடையவங்க. கணிதம் சார்ந்த துறையில் ஈடுபாடு உடையவங்க.
ஜூன் மாதத்தில் பிறந்தவங்களோட பலன்கள். மற்றவங்க மீது பொறாமை கொள்ளும் குணம் உடையவங்க. தன்னம்பிக்கை குறைவாக இருந்தாலும் அதை வெளிப்படுத்தக்கூடியவங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. எதிர்பாலின மக்களின் மீது அதிக ஈடுபாடு உடையவங்க. ஆடம்பர வாழ்க்கையில் ஈர்ப்பு உடையவங்க. மருத்துவம், ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் ஈடுபாடு கொண்டவங்க. எதிலையுமே ஒளிவு மறைவின்றி நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடியவங்க. கற்பனை திறன் அதிகம் கொண்டவங்க. ஜூலை மாதத்தில் பிறந்தவங்களோட பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இவங்க நடவடிக்கையும் செயல்பாடுகளையும் புரிந்து கொள்வது ரொம்ப கடினமாக இருக்குங்க. எதிலையுமே நேர்மை உடையதாக இருக்க வேணும்னு எண்ணக்கூடியவங்க. மற்றவங்களின் கருத்துக்களும் உணர்ச்சிகளும் மதிப்பு அளிக்கக்கூடியவங்க. அறிவும் அழகும் இணைந்த வித்தியாசமான குணநலன்களை உடையவங்க. சில ரகசியமான செயல்பாடுகளையும் உடையவங்க. யாரையுமே காயப்படுத்தாத குணம் கொண்டவங்க. பல துறை சார்ந்த அறிவும் ஆர்வமும் கொண்டவங்க. எதிலேயுமே அவசரமாக செயல்படக்கூடியவங்க. ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்தவங்களுடைய பலன்கள் அப்படின்னா, எங்கும் எதிலும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும்னு நினைக்கக்கூடியவங்க. தலைமை பண்பு அதிகம் உடையவங்களாக இருப்பாங்க. எதற்கும் யாருக்கும் பயம் கொள்ளாமல் துணிந்து எதிர்க்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உடையவங்க. நகைச்சுவையான பேச்சுக்களின் மூலம் அனைவரையும் கவரக்கூடியவங்க. போட்டிகளில் வெற்றி அடையக்கூடியவங்க. தன்னை சார்ந்து இருப்பவங்கள் மீது அக்கறையும் அன்பும் கொண்டவங்க. எதையுமே நிதானமாக செய்து முடிக்கும் தன்மை கொண்டவங்க. குறைந்த அளவிலான நண்பர்களை உடையவங்க. செப்டம்பர் மாதத்தில் பிறந்தவங்களோட பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஆன்மீகம் தொடர்பான செயல்பாடுகளை அதிக ஈடுபாடு உடையவங்க. எதிலையுமே வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு எண்ணம் உடையவங்க. புத்தி கூர்மை மற்றும் சாதுரியமான செயல்பாடுகளை உடையவங்க. சூழ்நிலைகளை அறிந்து மற்றவங்களை அனுசரித்து செல்லும் குணமும் விட்டு கொடுக்கும் தன்மையும் உடையவங்க. வாழ்க்கையில் சில கட்டுப்பாடுகளும் வாழக்கூடியவங்க. தவறு இழைத்தவங்களை எவ்வளவு எளிதில் மன்னிக்க மாட்டாங்க. சில நேரங்களில் தான் விரும்பியதை செய்ய வேண்டும்னு போராடும் மனப்பக்குவம் உடையவங்க. வீர தீரமான செயல்களை செய்வதில் ஆர்வம் கொண்டவங்க. அக்டோபர் மாதத்தில் பிறந்தவங்களுடைய பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, லட்சியம் மற்றும் குறிக்கோளோட வாழக்கூடியவங்க. தாங்கள் ஈடுபட்டிருக்கும் துறையில் கீர்த்தியும் செல்வாக்கும் அடையக்கூடியவங்க. எதிலேயுமே விடாப்பிடியாக இருந்து தனது விருப்பத்தை நிறைவேற்றும் வரை போராடக்கூடியவங்க. வாக்குவாதத்தில் அடிக்கடி எதிர்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடியவங்க. வஞ்சனையான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொண்டவங்க. எதிலையும் துரிதமாக செயல்படக்கூடியவங்க. வெளிப்படையாக பேசும் குணம் உடையவங்க.
நவம்பர் மாதத்தில் பிறந்தவங்க எதிலையுமே எப்போதும் உணர்ச்சி பூர்வமாக செயல்படக்கூடியவங்க. விட்டு கொடுக்கும் மனப்பக்குவம் உடையவங்க. எந்த ஒரு செயல்லையுமே ஒரு முறைக்கு இருமுறை நன்கு சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. எதையும் நேர்மறையாக யோசித்து செயல்படக்கூடியவங்க. கற்பனை வளம் உடையவங்க. மற்றவங்களை காட்டிலும் தான் அனைவரும் முன்னிலை இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவங்க. எதிலையுமே எந்த நிலையிலும் உண்மையாக இருக்க வேண்டும்னு விரும்பக்கூடியவங்க. டிசம்பர் மாதத்தில் பிறந்தவங்க மனதில் அதிகமாக தன்னம்பிக்கை உடையவங்க. உத்தியோகம் சார்ந்த பொறுப்புகளின் மீது கவனம் இல்லாமல் செயல்படக்கூடியவங்க.
நோட்டீஸ் வந்துக்கல.
மார்க்கெட் சார்ந்த துறைகளில் லாபம் அடையக்கூடியவங்க. பெருந்தன்மையான குணநலன்களையும் யதார்த்தமான செயல்பாடுகளையும் உடையவங்க. பொறுமை என்பது இவங்களோட சற்று குறைவு. வெளிப்படையாக பேசும் குணம் உடையவங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப தனது செயல்பாடுகளை மாற்றியமைத்து வெற்றி வாகை சூடி கொள்ளக்கூடியவங்க. இதில் நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஆன்மீகம் சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.